அனைவருக்கும் வணக்கம். 19/5/2025 முதல் 25/5/2025 வரை மேசராசி முதல் மீனராசி வரை வார ராசி பொது பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இந்த வார மேசராசிக்கான பொது பலன்கள். மனதில் நினைத்த எண்ணங்களை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். பேச்சுக்களின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்காலம் தொடர்பான முயற்சிகள் மேம்படும். சேமிப்பது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைவதற்கான சூழ்நிலைகள் அமையும். மனை சார்ந்த விஷயங்களில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பெற்றோரிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் ஆர்வமும் லாபமும் அடைவீர்கள். கால்நடை விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் இருந்து வந்த மந்த தன்மைகள் நீங்கி லாபம் மேம்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறைய துவங்கும். தன வரவுகளுக்கு ஏற்ப சுப விரயங்களும் உண்டாகும். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். ரிஷபராசி அன்பர்களே, இந்த வார ரிஷபராசிக்கான பொது பலன்கள். குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். உத்தியோகம் சார்ந்த முயற்சிகளில் திறமைகள் வெளிப்படும். தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனம் மகிழ்வீர்கள். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். அரசு சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு தன வரவுகள் மேம்படும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மனதிற்கு பிடித்த புதிய பொருட்களை வாங்குவீர்கள். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் வாடிக்கையாளர்களிடம் பொறுமையை கடைபிடிக்கவும். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் மிதுன ராசிக்கான பொது பலன்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் மீதான நம்பிக்கையில் மாற்றம் ஏற்படும்.
தந்தை வழி உறவினர்களின் மூலம் ஆதரவான சூழ்நிலைகள் அமையும். வீட்டில் திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். உத்தியோகஸ்தர்களின் திறமைகள் பாராட்டப்படும். உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பொன் பொருட்சேர்க்கை உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். இழுபறியில் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாகும். மனை விருத்திக்கான கடன் உதவிகள் கிடைக்கும். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். கடகராசி அன்பர்களே, இந்த வார கடகராசி பொது பலன். தந்தை வழி உறவினர்களின் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகத்தின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். முன் கோபமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். நண்பர்களின் ஆலோசனைகள் சில மாற்றத்தை தரும். வியாபாரம் நிமித்தமான சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். செய்கின்ற முயற்சிக்கு உண்டான பாராட்டுகளும் அங்கீகாரமும் கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் இருப்பவர்களை பற்றிய தெளிவான புரிதல் ஏற்படும். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வாரம் சிம்ம ராசிக்கான பொது பலன். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வெளியூர் சார்ந்த தொடர்புகளின் மூலம் நன்மைகள் கிடைக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் சேமிப்புகள் குறையும். வேளாண்மை நிமித்தமான பணிகளில் சாதகமான சூழ்நிலைகள் நிலவும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உயர் பொறுப்பில் இருப்பவரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் ஏற்படும். உடன் பிறந்தவரின் மூலம் நன்மை ஏற்படும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். கூட்டு வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். கன்னிராசி அன்பர்களே, இந்த வார கன்னிராசி பொது பலன். இலக்கிய பணிகளில் ஆர்வம் உண்டாகும். வித்தியாசமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். திடீர் பணவரவு உண்டாகும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படும்.
சந்தேக உணர்வுகளால் சில நெருக்கடியான சூழல் உண்டாகும். நண்பர்களின் வழியில் அலைச்சல் ஏற்பட்டாலும் நன்மைகள் நடைபெறும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மேன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். எதிர்கால தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி உண்டாகும். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். துலாம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் துலாம் ராசி பொது பலன். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். தவறிப்போன சில பொருட்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நிலுவையில் இருந்து வந்த பழைய கடன்கள் வசூலாகும். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் முயற்சிக்கு ஏற்ப ஆதாயம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூல பலன் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையும். சகோதரர் வகையில் ஒற்றுமை பிறக்கும். வேலை விஷயமாக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாரம் விருச்சிக ராசி பொது பலன்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் மறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நன்மையளிக்கும். செயல்பாடுகளில் வேகம் அதிகரிக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பங்கு வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். பூர்வீக சொத்துக்களை மாற்றம் செய்வதற்கான சூழல் சாதகமாகும். சமூகம் தொடர்பான பணிகளில் உங்கள் மீதான செல்வாக்கு அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் அலைச்சல் ஏற்படும். மற்றவர்களின் முடிவுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் தனுசு ராசி பொது பலன்கள். பத்திரம் தொடர்பான விஷயங்களில் நிதானம் வேண்டும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். கமிஷன் சார்ந்த துறைகளில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். தொழில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும்.
பூமிக்கு கீழ் ஆராய்ச்சி தொடர்பான விஷயங்களில் லாபகரமான சூழ்நிலைகள் அமையும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மற்றவர்கள் பணிகளை சேர்த்து பார்க்க வேண்டிய கட்டாயமும் வாய்ப்புகளும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் மகர ராசி பொது பலன்கள். எதிர்பாராத வகையில் தன வரவுகள் ஏற்படும். நினைத்த காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். புதிய வேலை தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். வீட்டினை விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றி அமைப்பீர்கள். பார்வை தொடர்பான சில பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களின் உறவுகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். பத்திரிகை சார்ந்த துறைகளில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். கும்பராசி அன்பர்களே, இந்த வாரம் கும்பராசி பொது பலன்கள். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். நேரம் தவறி உணவு உண்பதை குறைத்து கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் நிமித்தமான பிரச்சனைகள் நீங்கும். குழந்தைகளின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். இனம் புரியாத சில சிந்தனைகளினால் செயல்பாடுகளில் காலதாமதம் ஏற்பட்டு நீங்கும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நிறைவேறும். மறைமுகமான சில போட்டிகளை சந்திப்பீர்கள். சமூகம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் ஆதாயம் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் ஆர்டர்கள் கிடைப்பதில் அலைச்சல்கள் உண்டாகும். கலைப்பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன். மீனராசி அன்பர்களே, இந்த வாரம் மீனராசி பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். பயணங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். உயர் அதிகாரிகள் சாதகமாக இருப்பார்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். மற்றவர்களின் பேச்சுக்களால் வருத்தங்கள் நேரிடும்.
இருமாப்பு சிந்தனைகளை குறைத்து கொள்வது நல்லது. கால்நடை பணிகளில் சற்று கவனத்துடன் செயல்படவும். மறதி சார்ந்த சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தன பற்றாக்குறையால் நெருக்கடிகள் அதிகரிக்கும். மறைமுகமான சில விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களுக்கிடையே அனுசரித்து செல்லவும். தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நற்பலனை தரும். வாழ்க வளமுடன்.